வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, சிப்பிப்பாறையில் 3 ஏக்கர் 90 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது கோயில்பேட்டிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். திருவேங்கடத்துலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தூரம் வரும். அதாவது கோயில்பட்டி டு திருவேங்கடம் போகும்போது சிப்பிப்பாறை அந்த பஸ் ஸ்டாப் தாண்டி பக்கத்துலேயே லெஃப்ட் சைடில் 3 ஏக்கர் 90 சென்ட், ஒரு கிணறு, ஃப்ரீ சர்வீஸ், விவசாய பூமி, கமர்ஷியலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், பிளாட்டும் பிரிக்கலாம், கம்பெனி பர்பஸுக்கும் அருமையான இடம். டோட்டலாக 3 ஏக்கர் 90 சென்ட், ரோடு ஃப்ரண்டேஜு 300 அடி கிடைக்கும். வடக்கு பார்த்த சைட்டு, ரோடு ஃப்ரண்டேஜு 300 அடி கிடைக்கும், வடக்கு பார்த்த சைட்டு. பார்ட்டி வந்து ஒரு ஏக்கர் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா, ஒரு ஏக்கர் 80 லட்சம்னு சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் 80 லட்சம். டோட்டலாக 3 ஏக்கர் 90 சென்ட், வடக்கு பார்த்த சைட்டு, 300 அடி ரோடு ஃப்ரண்டேஜ், ரோடு முகப்பு வந்து கிடைக்கும். அருமையான லொக்கேஷனில் இருக்குது. இந்த நிலம் கோயில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்தில் வரும். அதே மாதிரி திருவேங்கடத்துலேருந்து ஒரு 5 டு 6 கிலோமீட்டர் தூரத்தில் வரும். ரோட்டு மேலேயே 3 ஏக்கர் 90 சென்ட், ரோடு ஃப்ரண்டேஜ் 300 அடி கிடைக்குது. வடக்கு பார்த்த சைட்டு. ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you friends.